பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்தில் காமராஜர் கல்வெட்டு திறக்கப்பட்டது. பாளையங்கோட்டை பழைய பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. அதனை அன்றைய முதலமைச்சராக இருந்த காமராஜர் திறந்து வைத்தார். தற்போது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பாளை பேருந்து நிலையம் இடித்து அப்புறப்படுத்திவிட்டு புதிய பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டது. பழைய பேருந்து நிலையம் இடிக்கும் போது காமராஜர் பெயர் கொண்ட கல்வெட்டும் அகற்றப்பட்டது. மீண்டும் கல்வெட்டு வைக்கப்படவில்லை. காமராஜர் பெயர் பதித்த கல்வெட்டினை வைக்க வேண்டும் என்று முதன் முதலாக நெல்லை சந்திப்பு பெருந்தலைவர் காமராஜர் சிலை பராமரிப்பு குழுவினர் மாநகராட்சியில் கோரிக்கை மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் உட்பட பல கட்சிகள் போராட்டங்களை நடத்தியது. அனைவரின் முயற்சிக்கு பிறகு காமராஜர் பெயரில் இருந்த பழைய கல்வெட்டுக்கு பதிலாக புதிய கல்வெட்டினை வைக்க திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் திருநெல்வேலி பொறுப்பு மேயர் ராஜு ஆகியோர் உத்தரவின் பேரில் நெல்லை சந்திப்பு பெருந்தலைவர் காமராஜர் சிலை பராமரிப்பு குழுவினர் ஏற்பாட்டில் மேயர் ராஜு புதிய கல்வெட்டினை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரோஸ், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கே சங்கர பாண்டியன், காங்கிரஸ் மண்டல தலைவர் பி வி டி ராஜேந்திரன், மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணி பாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் காமராஜர் சிலை பராமரிப்பு குழுவின் தலைவர் வித்யா கண்ணன், செயலாளர் சரத்மணி, பொருளாளர் ஐயா உண்டு தங்கவேல் மற்றும் காமராஜர் சிலை பராமரிப்பு குழுவின் நிர்வாகிகள் கப்பல் ராஜா, ஆரைக்குளம் ரஞ்சித் நடார், பாலசுப்ரமணியன், ரஞ்சன், அருள்மணி, இயேசு வடிவான், சிவா, செம்மொழி செல்வம் ஆகியோர் செய்திருந்தனர். சரத்மணி நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஏழை பெண்களுக்கு சேலை மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.